இந்த நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணி பெறப்போகும் வெற்றிக்கு பெண்களின் பங்களிப்பு குறிப்பிடத்தக்க அளவில் உள்ளது. காரணம், அரவிந்த் கெஜ்ரிவால் மோடி அரசால் கைது செய்யப்பட்ட போது அவரது மனைவி சுனிதா கெஜ்ரிவால் தேர்தல் பிரச்சாரத்தில் குதித்தார். சுனிதாவின் பிரச்சாரம் டெல்லி வாசிகளை மிகவும் கவர்ந்தது மற்றும் சுனிதா மீது அனுதாப அலையையும் வீசச் செய்தது. அதேபோல ஜார்க்கண்ட் மாநிலத்தின் முதல்வர் ஹேமந்த் சோரன் கைது செய்யப்பட்ட போதும் அவரது மனைவி கல்பனா சோரன் தேர்தல் பரப்புரை செய்தார். இது ஜார்க்கண்ட் மாநில மக்களை கவர்ந்தது. உத்தரப்பிரதேசத்தில் சமாஜ்வாடி கட்சித் தலைவர் அகிலேஷ் யாதவின் மனைவி டிம்பிள் யாதவ் செய்யும் தேர்தல் பரப்புரை உத்தரப்பிரதேச மாநில மக்களை வெகுவாக கவர்ந்து வருகிறது. அதேபோல Rahul Gandhi இன் தங்கையான பிரியங்கா காந்தி இந்தியா கூட்டணி வேட்பாளர்களுக்கு பிரச்சாரம் செய்து வருகிறார். பிரியங்காவுக்கு கூடும் கூட்டம் பாஜகவினரை திகிலடைய செய்யும் அளவுக்கு பிரம்மாண்டமாக உள்ளது. அந்த வகையில் பிரியங்காவும் டிம்பிள் யாதவும் மோடியின் வாரணாசி தொகுதியில் பிரச்சாரம் செய்து வருகின்றனர். வாரணாசி தொகுதியில் பிரதமர் மோடிக்கு எதிராக போட்டியிடும் இந்தியா கூட்டணி வேட்பாளர் அஜய் ராய்க்கு ஆதரவாக பிரியங்கா காந்தியும் டிம்பிள் யாதவும் இணைந்து மேற்கொண்ட பரப்புரையை கேட்க 2 லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் திரண்டு வந்திருந்தனர். இது வாரணாசி தொகுதியில் மூன்றாவது முறை போட்டியிடும் மோடிக்கு பயத்தை ஏற்படுத்தியுள்ளது. நம்முடைய தொகுதியில் நமக்கு எதிராக இவ்வளவு பேரா என பிரதமர் மோடி அதிர்ந்து போயுள்ளார். இந்த முறை வாரணாசி தொகுதியில் வெற்றி கிட்டுமா என பிரதமர் மோடி கவலையில் உள்ளார்.